இந்த விழாவில் கலந்துக்கிட்டதெல்லாம் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். சரியான நேரத்தில் சரியான நபருக்கு நடத்தப்படுற பாராட்டு விழா அப்படின்னு நினைக்கிறேன் நான். அதுவும் இந்த தலைப்பு வந்து அவருக்கு ரொம்ப பொருத்தமான தலைப்பு. காலத்தை வென்றவர் தான் அவர்.
எனக்கு 2 பொண்ணு, ஒரு பொண்ணுக்கு ஜாதகம் பார்த்தேன், ஒரு பொண்ணுக்கு ஜாதகம் பார்க்கல. அதனால் நான் வந்து ஜாதகத்தை மறுத்தளிக்கலை.
ஆ.
ஆனால் முக்கியம் என்ன நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சால், கெட்டது நடக்குமானால் அதை தள்ளி போடலாம்.
ம். ம்.
மரியாதைக்குரிய ஐயா ஹரிகேசநல்லூர் அவர்கள் காலையில நான் வெளியே போறதுக்கு முன்னால நானும் சரி, எனது கணவர் டாக்டர் சவுந்தரராஜன் அவர்களும் சரி, அவரோட ஜோசியத்தை கேட்டுட்டு தான் நாங்க போவோம். அந்த அளவிற்கு அவர் ஒரு மிக சிறந்த வல்லுனர்.
பாகவதர் முத்தையாவுடைய குடும்பத்தில் வந்தவர் என்ற வகையில் அவருக்கு இசை வந்து ஒரு இசைஞானம் இயல்பாகவே வரப்பெற்றது போல இருக்குது. அந்த வகையில் அவருடைய இசை மேதைத்தன்மையை வந்து நான் வியக்கிறது உண்டு. அதே மாதிரி அவருடைய சமுதாய அக்கறை என்ன சொல்லுவார், பல நல்ல அறிவுரைகள் வந்து சொல்லுவார்.
கண்டிப்பா.
ஐயா சொல்லுவார் காலையில, இன்னைக்கு கும்பராசிக்கு சந்திராஷ்டமா அப்படிம்பாரு. ஸோ அப்போனா எனக்கு ப்ரெஸ் மீட்லாம் கொஞ்சம் தவிர்த்துடலாம், எனக்கு ஏற்கனவே நம்ம சொன்னால் ஏதாவது சென்சேஷன் ஆகிடக்கூடாது, அதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவேன்.
திருப்பதியை தொடக்கூடிய அளவுக்கு திருவண்ணாமலை இருக்குன்னா அதில் வந்து இவருக்கும் ரொம்ப முக்கியமான பங்கு.
காலத்தை வென்றவன் Harikesanallur. Title sponsor Chennai Silks. அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை சில்க்ஸ். அதிரடி கலெக்ஷன், சரவடி celebrations. Powered by Tanvi boutique, queen of handlooms. RL handicrafts விளக்கு கடை, பழமையும் பாரம்பரியமும் போரூர் மற்றும் காஞ்சிபுரத்தில். ஆச்சி அதிரசம் மாவு இன்ஸ்டன்ட் மிக்ஸ், கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி. சந்தன மனம் கமிழும் SKM Poorna Pooja oil, இது பஞ்சதீப விளக்கேற்றும் எண்ணெய். Associate sponsor Astrovit, number 1 Vedic astrology provider. Your divine journey starts here. Raj Hearing, premium people for hearing aids. RMD Group of Hospitals. We add life to days, not days to life.
Sir, IBC பக்தியுடைய காலத்தை வென்றவன் harikesanallur venkatraman ஐயாவுடைய பாராட்டு விழா நிகழ்ச்சிக்கு வந்திருக்கீங்க. நீங்க வந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷல் சார்?
அதாவது harikesanallur venkatraman அவர்கள் எனக்கு பல ஆண்டுகளாக நெருங்கிய நண்பர். இந்த விதியை மதியால் வெல்லலாம்னு சொன்னால், நம்மளுடைய ஜாதகத்தின்படி அமைப்பின்படி என்ன நமக்கு காத்திருக்கிறதுங்கிறது தெரிஞ்சால், நல்லது நடந்தால் அதை விரைவுபடுத்தலாம், நல்லது இருந்தால். இல்லை கெட்டது நடக்குமானால் அதை கொஞ்சம் தள்ளி போடலாம். அதுதான் விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த விதத்தில் அவர் காலத்தை வென்றவனாக இருக்கார். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுகள் தெரிவித்து.
கண்டிப்பா. இப்ப உங்களுக்கும் அவருக்கும் வந்து பல ஆண்டு கால ஒரு நட்பு அப்படிங்கிற ஒரு விஷயம்.
30 வருஷம் கிட்டத்தட்ட.
அப்ப உங்களோட வாழ்க்கையில வந்து நீங்க ஜாதக கணிப்பு இது எல்லாமே ஐயா கிட்ட பார்த்திருப்பீங்க.
நான் வந்து சொல்லப்போனால் என் கல்யாணமே ஜாதகம் பார்க்காம பண்ணது தான்.
ஜாதகம் பார்க்காம பண்ணீங்க.
ஆமாம், என் மகளுக்கும் ஜாதகம் பார்க்காம தான் பண்ணேன்.
ஆ.
அதனால் அந்த ஜோசிய ரீதியாக இல்லை, தனிப்பட்ட முறையில் நீண்ட நாள் நண்பர். ஆகவே அந்த விதத்தில் இன்றைக்கி நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கேன்.
கண்டிப்பா. ஏன்னா காலம் கடந்து வந்து மக்களோட மனசுல அந்த ஜோதிடத்தின் மூலமாகவும் இசை விமர்சனத்தின் மூலமாகவும் தனக்கென ஒரு இடம் வச்சிருக்காரு இல்லைங்க ஐயா, அத பத்தி.
நீங்கள் ஜோதிடம் என்பதும் இசை விமர்சனம் என்பதும் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத விஷயங்கள்.
ம்.
ஏன்னா இப்போ நான் வந்து ஜாதகமே பார்க்காம பண்ணியிருக்கலாம். ஏன்னா அந்த காலத்தில் அந்த மாதிரியா சம்பவங்கள் நிறைய. ஒரு பெண் கர்ப்பமாக இருக்கும் பொழுதே உனக்கு பொண்ணு பிறந்தா என் பையனுக்கு பண்ணிக்கிறேன்னு சொல்லுவாங்க, அது நடக்கும். அதாவது வார்த்தை மீற மாட்டார்கள். ஆனால் வாழ்க்கையில் நமக்கு what is in store அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது நல்லது. அதே மாதிரியாக இசை, அதிலும் சாஸ்திரிய சங்கீதங்கள் இப்போது அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் குறைஞ்சி வர்றத இவர் மாதிரி இருக்கிறவர்கள் மூலமாக அதில் பீப்புள் can evince interest, அந்த விதத்தில் ஒரு நல்ல பணி செய்து கொண்டு இருக்கார்.
ம். ஐயா, நாங்க வந்து இப்ப நீங்க சொன்னீங்க, நான் என்னோட திருமணத்துக்கும் ஜாதகம் பார்க்கல, என்னுடைய குழந்தைக்கும் ஜாதகம் பார்க்கல அப்படின்னு.
பார்க்கல.
எங்களுக்கு அது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. உங்களுக்கு இப்ப வரையுமே நீங்க வந்து ஜாதகம் பார்த்ததே இல்லையாங்க ஐயா?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், எனக்கு 2 பொண்ணு, ஒரு பொண்ணுக்கு ஜாதகம் பார்த்தேன், ஒரு பொண்ணுக்கு ஜாதகம் பார்க்கல. அதனால் நான் வந்து ஜாதகத்தை மறுத்தளிக்கலை.
ஆ.
ஆனால் முக்கியம் என்ன நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சால், கெட்டது நடக்குமானால் அதை தள்ளி போடலாம்.
ம். ம். கண்டிப்பா.
ஏன்னா இதை கர்மாவை மாற்ற முடியாது.
நிச்சயமாங்க ஐயா.
அதனால் நல்லது நடக்கும்னு சொன்னால் அதை ஹேசன் பண்ணலாம்.
ம்.
அந்த விதத்தில் இவர் சமுதாயத்துக்கு ரொம்ப நல்ல பணியாற்றும்.
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். வணக்கம். அருமை.
சார், இன்னைக்கு காலத்தை வென்றவன் IBC Bakthi Harikesanallur Venkatraman ஐயாவுக்கு நிகழ்த்துற இந்த பாராட்டு விழால கலந்துக்கிட்டதுல நீங்க எவ்வளவு சந்தோஷப்படுறீங்க?
இந்த விழாவில் கலந்துக்கிட்டதெல்லாம் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். சரியான நேரத்தில் சரியான நபருக்கு நடத்தப்படுற பாராட்டு விழா அப்படின்னு நினைக்கிறேன் நான். அதுவும் இந்த தலைப்பு வந்து அவருக்கு ரொம்ப பொருத்தமான தலைப்பு. காலத்தை வென்றவர் தான் அவர். அவருடைய கனிவான, அதாவது ஜோசியர்களுக்கே உரிய, அதாவது ஜோதிடம் சொல்கிறதுக்குரிய முக்கிய தகுதியான நினைக்கிறது ஒரு கனிவான தோற்றம். அது வந்து அப்படியே தெய்வாம்சம் பொருந்திய ஒரு முக தோற்றம் அடையப்பெற்றவர் தான் ஹரிகேசநல்லூர் அவர்கள். இந்த விழா மிகச் சரியான நேரத்தை நடக்கிறது. அதனால் அந்த விஷயத்தில் ஒரு மகிழ்ச்சி. அப்படிப்பட்ட ஒரு விழாவில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்ததில் இன்னும் பெருமகிழ்ச்சி.
கண்டிப்பா. பொதுவாகவே எல்லாருக்குமே அந்த ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நம்பிக்கை இருக்கு. நம்மளுமே நமக்கு அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கும். நீங்க ஐயா கிட்ட ஜோதிடம் பார்த்தது உண்டா?
எனக்கு அவரோட நல்ல பழக்கம் உண்டு. நான் என்னை பற்றி அவர்கிட்ட ஜோசியம் கேட்டதில்லை. ஏன்னா என்னை பொறுத்தவரைக்கும் எனக்கு ஒரு கன்விக்ஷன் உண்டு. வாழ்க்கையில் சேயிங் தான் அது. என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அது நடக்கும் அப்படின்றதுல. அதனால் அதில் வந்து மிகப்பெரிய ஆர்வத்தோடு நான் கேட்டதில்லை. ஆனாலும் அவர்கிட்ட இதை தாண்டி பேசுகிறதுக்கு பல விஷயம் இருக்குது. ஜோசியத்தை தாண்டி ஆன்மீக விஷயங்கள் அவ்வளோ அற்புதமாக பேசக்கூடியவர் அவர். அவர்கிட்ட கேட்டு பலன் பெற்றவர்கள் பல பேரை நான் சந்திச்சிருக்கேன். அவங்க வந்து அவங்க சொன்னது தான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
அவங்க சொல்ற விஷயம்னா என்ன?
என்ன, நம்மளை விட வெளியில் இது ரொம்ப தீவிரமாக இருக்காங்கல்ல, அவங்க கேட்டு சொல்கிறது தான் ரொம்ப முக்கியம். அந்த விஷயத்தில் இன்று வரையில் அவர் போற்றப்படுகிறார் என்றால் அதுக்கு அந்த திறமை தான் முக்கியமான காரணம்.
கண்டிப்பா. இப்ப ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள், நாங்க ஜோதிடம் அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னீங்க. ஏதாவது ஒரு விஷயம் யூனிக்கா அதை எங்க கூட பகிர்ந்துக்க முடியுமாங்க ஆன்மீகத்தில்?
இல்லை, அவர் சொன்னதே தான். அதாவது குறிப்பாக வந்து இன்றைக்கு திருவண்ணாமலை வந்து மிகப்பெரிய புகழை பெற்றிருக்குன்னா அதில் harikesanallur Venkatraman அவர்களுக்கும் மிகப்பெரிய பங்கு உண்டு. ஏன்னா திருவண்ணாமலையுடைய சிறப்புகளை பற்றி அவர் அத்தனை முறை வந்து என்னுடைய நேர்காணல்லையே வந்து 2 முறை அதை பற்றி குறிப்பிட்டிருந்தார். ஏறக்குறைய லட்சக்கணக்கான பேர் அந்த வீடியோவை பார்த்தாங்க. அது இன்றைக்கி வந்து திருப்பதியை தொடக்கூடிய அளவுக்கு திருவண்ணாமலை இருக்குன்னா அதில் வந்து இவருக்கும் ரொம்ப முக்கியமான பங்கு. நன்றி.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
ibc பக்தியினுடைய காலத்தை வென்றவன் harikeshanallur Venkatraman ஐயாவுடைய பாராட்டு விழா நிகழ்ச்சிக்கு வந்திருக்கீங்க. நீங்க வந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு எவ்வளவு ஸ்பெஷல் மேம்?
இல்லை, ibc bakthi இப்போ எல்லாருமே சினிமா, நாடகம் அப்படி போயிட்டு இருக்கும்போது உண்மையிலேயே நம்ம நாட்டின் கலாச்சாரமான பக்தியை நீங்கள் மக்களுக்கு எடுத்து சென்று கொண்டிருக்கிறீர்கள். அதனால் ibc பக்திக்கு முதலில் எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப நன்றி.
ஏன்னா நமது கலாச்சாரம் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும். அதுவும் மரியாதைக்குரிய ஐயா ஹரிகேசநல்லூர் அவர்கள் காலையில் நான் வெளியே போகிறதுக்கு முன்னால் நானும் சரி, எனது கணவர் டாக்டர் சவுந்தரராஜன் அவர்களும் சரி, அவரோட ஜோசியத்தை கேட்டுட்டு தான் நாங்கள் போவோம். அந்த அளவிற்கு அவர் ஒரு மிக சிறந்த வல்லுனர். அவர் ஜோசியம் சொல்கிறது மட்டும் இல்லை, அவர் சொல்கின்ற விதம் இருக்கு பாருங்க, அது நமக்கு மிகுந்த தன்னம்பிக்கையை கொடுக்கும். அதனால் அவரின் நிகழ்ச்சிக்கு எவ்வளவோ வேலை இருந்தாலும், இன்னைக்கு மிக மிக முக்கியமான வேலைகள் பல வேலைகள் இருந்தாலும், எல்லா நிகழ்வுகளும் இருந்தாலும் நம்ம வந்து அவருக்காக வரணும் அப்படின்னு நான் இன்னைக்கு வந்திருக்கேன்.
கண்டிப்பா மேம். மேம் இப்போ எந்த கோவில்ல இருந்து வரீங்க மேம்?
நான் இப்போ வந்து ஐயப்பன் கோயிலிருந்து வரேன். இப்போ முப்பத்தவன் கோயிலுக்கு போகணும். நான்
மேம் பொதுவா வந்து ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயம்ல வந்து எங்க எல்லாருக்குமே ரொம்ப நம்பிக்கை. உங்களுக்கு அந்த ஜோதிடத்தின் மீதான நம்பிக்கைன்றது எந்த அளவுக்கு இருக்கு மேம்?
நிச்சயமா நம்பிக்கை இருக்கு. ஆனால் அது இப்படிதான் நான் போய் சொன்ன உடனே அது அப்படியே தான் ஃபாலோ பண்ணுவேன்னு இல்லை. ஒரு விதத்தில் எனக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கறதுக்கும் என்னோட பணியை மறுசீரமைப்பு பண்ணி கொடுக்கும். உதாரணத்துக்கு சந்திராஷ்டமம்னா இன்னைக்கு ரொம்ப பேசாதுங்க அப்படின்னு சொல்லுவது, ப்ரெஸ் மீட் கொடுக்கறத கொஞ்சம் தவிர்த்துருவேன். ஏற்கனவே பார்ப்பேன்.
மேம் நீங்களும் சந்திராஷ்டமம்லாம் ஃபாலோ பண்ணுவீங்களா மேம்?
ஏன்னா ஐயா சொல்லுவார் காலையில் இன்னைக்கு கும்பராசிக்கு சந்திராஷ்டமா அப்படிம்பாரு. ஸோ அப்போனா எனக்கு ப்ரெஸ் மீட்லாம் கொஞ்சம் தவிர்த்துடலாம், எனக்கு ஏற்கனவே நம்ம சொன்னால் ஏதாவது சென்சேஷன் ஆகிடக்கூடாது, அதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவேன்.
ஆமா, கண்டிப்பா. மேம் பொதுவா இப்ப நீங்க அரசியல்ல இருக்கீங்கும் பொழுது நாங்க நிறைய பார்த்திருக்கோம், அவங்களுடைய அடுத்த கட்ட பயணம் அரசியல் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை கேட்டிருப்பாங்க. நீங்க ஐயா கிட்ட ஜாதகம் பார்த்திருக்கீங்களா மேம்?
இல்லை, நான் ஜாதகம் தனிப்பட்ட முறையில் பார்த்ததில்ல. அவரோட ஜாதகத்தை என்னோட ராசிக்கு அவர் சொல்கிறத நான் பின்பற்றுவேன் நான்.
கண்டிப்பா மேம். மேம், இன்னைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு நீங்க வந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதுலயும் நீங்க ibc bakthi கலாச்சாரத்தை வந்து முன்னெடுக்கிற மாதிரியான பல விஷயங்கள் பண்றோம் அப்படின்னு சொன்னதுல வந்து இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம். உள்ளபடியே உங்க வருகைக்கு ரொம்ப நன்றி மேம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
Thank you sir. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ibc பக்தியினுடைய காலத்தை வென்றவன் Harikeshanallur Venkatraman ஐயாவுடைய பாராட்டு விழா நிகழ்ச்சிக்கு வந்திருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
எவ்வளவு சந்தோஷமா இருக்கு சார்?
முதல்ல ibc பக்திக்கு என்னுடைய நன்றியை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல் மிகு மேதைக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு அற்புதமான இந்த ஒரு மாஸ் மீடியா மூலமாக அவரை உலகுக்கு தெரியப்படுத்துகிற, மேலும் தெரியப்படுத்துகிற இந்த நல்ல முயற்சியை நான் பாராட்டுறேன். எனக்கு வந்து அவர்கள் ஐயா ஒரு 20 ஆண்டு காலமாக நல்ல பழக்கம். அவருடைய காலை நிகழ்ச்சிகள் பெரும்பாலும் நான் பார்க்கறது உண்டு. அதாவது 3 குதிரைகளை ஒரே நேரத்தில் செலுத்துவது என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. அதாவது இசைங்கிற குதிரை, ஆன்மீகம்ங்கிற குதிரை, மற்றபடி ஊடகத்தில் அவர் பேசுகிற அந்த ஆற்றல், இது வந்து ஒரு அரிய திறமைன்னு தான் நான் சொல்லுவேன் நான். இப்போ இதில் என்ன நான் சிறப்பாக பார்க்குறேன்னா, ஐயா அவர்களுடைய இசை மேதைத்தன்மையை முதல்ல நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். அவர் வந்து தினத்தந்தியில் தொடர்ந்து விமர்சனங்கள் வந்து எழுதுகிற போது ரொம்ப நுணுக்கமான பார்வைகள் மூலமாக அந்த இசையை விமர்சிப்பார். அதாவது கூறியது கூறல் எப்படியும் வந்துடும் இந்த மாதிரி விஷயங்கள். அப்படி இல்லாமல் ஒரு ஆழ சல்லி வேறு வரைக்கும் வந்து போயிடுவார். எப்படின்னா, பாகவதர் முத்தையாவுடைய குடும்பத்தில் வந்தவர் என்ற வகையில் அவருக்கு இசை வந்து ஒரு இசைஞானம் இயல்பாகவே வரப்பெற்றது போல இருக்குது. அந்த வகையில் அவருடைய இசை மேதைத்தன்மையை வந்து நான் வியக்கிறது உண்டு. அதே மாதிரி அவருடைய சமுதாய அக்கறை என்ன சொல்லுவார், பல நல்ல அறிவுரைகள் வந்து சொல்லுவார்.
கண்டிப்பா
பிள்ளைகள் நிறைய பெற்றுக்காதீங்க, பிள்ளைகள் பெற்றுக்குங்க, ஆனால் சீக்கிரம் பெற்றுக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதே மாதிரி உடல்நல குறிப்புகள் வந்து நிறைய சொல்லுவார். இதெல்லாம் இசையை தாண்டி, ஆன்மீகத்தை தாண்டி, ஜோதிடத்தை தாண்டி அவர் சொல்லக்கூடிய அந்த சமூக அக்கறை. அதே மாதிரி அவருடைய தேசபக்தி வந்து நான் ரொம்ப விரும்பியிருக்கேன், மனம் லயிச்சிருக்கேன். வந்தே மாதரம் சொல்லாமல் நிகழ்ச்சியை வந்து முடிக்கவே மாட்டார். அதே போல் காலையில் அந்த கடிதங்களுக்கு பதில் சொல்லும் பொழுது அவருடைய மேதைத்தன்மை அப்படி வெளிப்படும், சமூக அக்கறை நல்லா வெளிப்படும். அந்த வகையில் ஒரு மிகச்சிறந்த மேதைக்கு எடுக்கப்பட்டிருக்கிற நல்ல விழா அது.
கண்டிப்பா. ரொம்ப நன்றிங்க. அந்த நிகழ்வுக்கு நீங்க கலந்துக்கிட்டதுக்கும் உங்களுடைய வாழ்த்துதலுக்கும் ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி. எனக்கு மகிழ்ச்சி.
நன்றி
ibc bakthi நேயர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சார். வணக்கம் சார். சார், ibc பக்தியினுடைய காலத்தை வென்றவன் harikesanallur venkatraman ஐயாவுடைய பாராட்டு விழாவுக்கு வந்திருக்கீங்க. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு எவ்வளவு special sir?
First of all IBC Bakthi சேனலுக்கு என்னை அழைத்து இந்த மாதிரி காலத்தை வென்ற ஹரிகேசநல்லூர் அவர் நிகழ்ச்சிக்கு அழைத்து என்னை பெருமைப்படுத்தியதற்கு முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையே அந்த ஹரிகேசநல்லூர் சார் வந்து டெல்லி பூரா அவருக்கு ரசிகர்கள் இருக்காங்க. காலையில் அவரோட இதை ராசி பலனை பார்த்துட்டு தான் எல்லாம் குளிக்கவோ ஆஃபீஸுக்கோ எல்லாத்துக்கும் போவாங்க.
ரொம்ப அவரோட இது பக்தி சேனலில் உண்மையாக அவர் வந்து ஒரு பாசிட்டிவான மேன். அவர் கலைமாமணி விருது கிடைச்ச மாதிரி மத்திய அரசோட உயரிய விருது பத்மஸ்ரீ விருதும் கிடைக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். அதே மாதிரி அவரை பற்றி ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாது. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் காசி விஸ்வநாதர் காசியில் போய் காசி விஸ்வநாதர் பார்த்துட்டு வருவார். அதே மாதிரி டெல்லிக்கு வந்தாலும் எல்லாரையும் பார்த்து அவருக்கு ஒரு ரசிகர் பட்டாளமும் நிறையா இருக்குது. அவருக்கு நிறையா அது இருக்குது. அதனால் அவர் வந்து ஒரு சிறந்த நண்பர், நல்ல பண்பாளர், பழகும் விதத்தில் இனிமையானவர். இந்த விழாவில் கலந்துக்கிறதை நான் பெருமை கொள்கிறேன். மிக அருமையாக பக்தி சேனலுக்கும் இந்த பக்தி சேனல் நடத்துது. டெல்லியிலும் நம்ம ஒரு பக்தி நிகழ்ச்சி நடத்துவோம். உண்மையிலே இந்த விழாவில் கலந்துக்கிறதுக்கு மனமார்ந்த நன்றி.
காலத்தை வென்றவன் Harikeshanallur. Title sponsor Chennai Silks. அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை சில்க்ஸ். அதிரடி கலெக்ஷன், சரவடி celebrations. Powered by Tanvi boutique, queen of handlooms. RL handicrafts விளக்கு கடை. பழமையும் பாரம்பரியமும் போரூர் மற்றும் காஞ்சிபுரத்தில். ஆச்சி அதிரசம் மாவு இன்ஸ்டன்ட் மிக்ஸ். கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி. சந்தன மனம் கமிழும் SKM Poorna Pooja oil. இது பஞ்சதீப விளக்கேற்றும் எண்ணெய். Associate sponsor Astrovit, number 1 Vedic astrology provider. Your divine journey starts here. Raj Hearing, premium people for hearing aids. RMD Group of Hospitals. We add life to days, not days to life.